பரவாயில்லப்பா, ஆப்கானிஸ்தான் ஸ்டார்டிங்கில் திணறினாலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நல்ல ஒரு ஸ்கோரை தான் எடுத்திருக்காங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் டாஸ் வின் பண்ணி நாங்கள் தான்ப்பா பேட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக பேட்டிங் பண்ண வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கு தகுந்தாப்புல இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சூப்பராக இருக்கும்னு பார்த்தா, ஆனால் குர்பாஸு ஸ்பென்சர் ஜான்சனோட பாலில் ஃபஸ்ட்டு ஓவர்லேயே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜர்தானும் அட்டலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் இன்னிங்ஸை பில்டு பண்ணி விக்கெட்டை விட்டு கொடுக்காம தாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆனுப்பா, இப்ராஹிம் ஜர்தான் போன மேட்ச்சில் செஞ்சுரி அடித்த மாதிரி இந்த மேட்ச்லையும் பட்டையை கலப்பாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இப்ராஹிம் ஜர்தான் இருந்துக்கிட்டு ஜாம்பாவோட பாலில் ஒய்டு போக வேண்டிய பாலை போய் அடிக்க போய் மேனஸ்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரஹமத் ஷாவும் மேக்ஸ்வெலோட பாலில் வந்து அவுட் ஆயிட்டாரு. என்னப்பா இப்படி மாற்றி மாற்றி விக்கெட் போய்கிட்டு இருக்கு, ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு கொஞ்சமாவது தேறிடுவாங்களா அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் அட்டல் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. யார் போனால் என்னப்பா, நான் நின்று நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் நல்லா விளாண்டுட்டு இருந்தார். அப்போ தாங்க ஆஸ்திரேலியா வந்து அட்டலுக்கு எல்பிடபிள்யூ அப்பீல் பண்ண வேண்டியது அப்பீல் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஆனால் செக் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து தெரிஞ்சு அது அவுட்டுன்னு. சரிப்பா, இன்னைக்கு அட்டலுக்கு நல்ல ஒரு லக்கு கிடச்சிருக்கு, இவரும் செஞ்சுரி நோக்கி போய்கிட்டு இருக்காரு, இன்னைக்கு ஜர்தான் செஞ்சுரி அடிக்கலைன்னா என்ன, கண்டிப்பாக அட்டல் செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு நம்ம ஆசாசியாக பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனால் அப்போ தான் அட்டல் வந்து ஸ்பென்சர் ஜான்சனோட பாலில் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஷாகிதி நபின்னு சொல்லி மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஐயோ போச்சு, ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு வேகமாக ஆல் அவுட் ஆக போகிறாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அஸ்மத்துல்லா இருந்துக்கிட்டு நான் பவுலிங்கில் மட்டும் இல்லைப்பா, நான் பேட்டிங்லேயும் மாஸ் காட்டுவேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட ரஷீத் கான் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது ரஷீத் கானும் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் விக்கெட் போனாலும் அஸ்மத்துல்லா இருந்துக்கிட்டு நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்களேன், நான் சிக்ஸாக அடித்து நொறுக்கி தள்ளுவேன் அப்படின்னு மனுஷன் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி பட்டையை கிளப்பிட்டாருங்க. இவரோட அதிரடினால ஆப்கானிஸ்தான் வந்து 273 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். போன மேட்ச்ல எப்படி இங்கிலாந்துக்கு எதிராக நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்தை வீழ்த்தினாங்களோ, அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பவுலிங் பண்ணி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து ஆப்கானிஸ்தான் வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குங்க. எல்லா cricket ரசிகர்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, எப்படியாவது ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி அவங்க செமிஃபைனலுக்கு வந்து போகணுப்பா, இதுதான் எங்களோட ஆசை அப்படின்னு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் பேட்டிங்கில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, பவுலிங்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.